வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் நேம். இன்று நாம பார்க்க போறது நவம்பர் பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கும் மின்தடை அப்டேட். எந்தெந்த பகுதிகளில் மின்தடை, எத்தனை மணி நேரம், காரணம் என்ன, எல்லாம் ஒரு ரவுண்ட்ல பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் இன்று காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை பராமரிப்பு பணிகளுக்காக திட்டமிட்ட மின்தடை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மின்தடை முக்கியமாக சென்னை, அடையாறு, கோட்டூர்புரம், வேளச்சேரி, ராஜீவ்காந்தி சாலை அருகிலுள்ள பகுதிகள், கோயம்புத்தூர், பல்லடம், சிங்காநல்லூர், சுலூர் பகுதிகள், மதுரை, அண்ணாநகர், திலக் நகர், கிழவெளி பகுதிகள், வேலூர் சுற்றுப்புறம், தஞ்சாவூர், திருச்சி, ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களின் பல பகுதிகள். பராமரிப்பு காரணமாக உற்பத்தி நிலையங்கள் மற்றும் டிஸ்ட்ரிபியூஷன் லைன்களில் வேலை நடைபெறுவதால் இந்த மின்தடை அவசியம் என்று T N E B தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் மின்சாரம் சார்ந்த வீட்டுப் பொருட்கள், சிறு தொழில்கள், இணைய சேவைகள் இவை அனைத்தும் தற்காலிகமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால இன்வெர்டர் சார்ஜ் பண்ணிக்கோங்க, மொபைல் போன் முழுசா சார்ஜ் வைங்க, மின்சாரம் தேவைப்படும் வேலைகளை முன்கூட்டியே முடிச்சுக்கோங்க. இது ஒரு திட்டமிட்ட மின்தடை என்பதால் மாலைக்குள் முழு வசதியும் திரும்பி வரும் என்று மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. இன்னும் உங்கள் பகுதிக்கு மின்தடை வருமா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்க டான்கோ அதிகாரப்பூர்வ வலைத்தளம் அல்லது T N E B mobile ஐ பாருங்க. இந்த மாதிரி இன்னும் தினசரி அப்டேட்களுக்காக லைக் பண்ணுங்க,
Share. Subscribe.
நன்றி.